ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு செம பரபரப்பான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனாக்காக கதிர் வந்து புவனேஸ்வரி அண்ணனை அடி வெளு வெளுன்னு வெளுத்தெடுத்துட்டாங்க. கார்த்திக் அப்பா வந்து ஆள விடுறா சாமிங்கிற லெவலுக்கு ஓட விட்டுட்டாப்ல. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மாடியில் வந்து எல்லாரும் வந்து தேடிட்டு இருக்காங்க. பார்த்தா தனாவை காணோம் அப்படின்னு சொன்னோன்னா ஓடி போய் வந்து ஜானகி வந்து மனசார வந்து சாமிக்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஆண்டவா நீ தான் என் குடும்பத்தை காப்பாற்றணும். நேற்று வேற அந்த ஜோசியர் வேற சொல்லிட்டு போயிருக்காரு, எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியலை, போய் முதல்ல வந்து ஏதாவது நல்ல தகவல் கிடைக்குதா அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஜானகிக்கு டக்குன்னு ஞாபகம் வருது, மாயாவுக்கு முதல்ல ஃபோனை போட்டு சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மாயாவுக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி தனாவை காணும், எங்கே போயிருக்கானே தெரியல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நேற்று மாதிரி ஏதாவது முடிவு எடுத்தால் நான் என்ன செய்யறது அப்படின்னோடனே அப்படிலாம் இருக்காது, வாய்ப்பு இல்லை, தனா ரொம்ப தைரியமான பொண்ணு, இருங்க நான் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுமா அப்படின்னு சொல்லி ஜானகி ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா டக்குன்னு வந்து என்ன பண்ணுறதுன்னு கதிர் வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கப்ப நீ ஒன்றும் கவலைப்படாத கதிர், நிச்சயமாக தனா வந்து எனக்கு பயமாக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே நீ தைரியமாக இரு, நான் அவளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தருக்கா பிரியா விஷ்ணு இருக்கிற எல்லாருக்கும் வந்து ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யாரும் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் வந்து சிவராமன் வந்து பைக்கில் வந்துட்டு இருக்கப்போ காலேஜுக்கு போயிட்டு வந்து தனாவோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் கேட்குறாங்க, ஆமாம் என்னாச்சு, எதுக்காக தனாவை தேடுறீங்க அப்படின்னோடனே, இல்லை தனா வந்து இங்கே தான் எங்கேயோ பக்கத்தில் போயிருக்கேன்னா ஆளை காணுமா, அதனால தான் தேடி பார்க்குறேன் அப்படின்னு, வந்தால் சொல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் போயிடுறாங்க. வர வழியில் வந்து கரெக்டாக வந்து சீனு பார்த்துடுறாங்க. சீனு பார்த்துட்டு, சீனு டேய் இங்கே என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னோடனே, இல்லை நான் வந்து கொஞ்சம் வந்து வெளியில் வந்தேன் அப்படின்னு சொன்னோன்னே, ஆமாம் அப்பா எப்படி இருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இன்னும் வந்து கொஞ்சம் நேரம் ஆகும்னு சொல்லியிருக்காங்க கண்ணை திறக்கிறதுக்கு அப்படின்னோன்னே, அப்படியாடா சரி நீங்கள் எதுக்கு இவ்வளோ தூரம் பதட்டமாக தெரியும், தனாவை காணோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிற அப்படின்னோடனே சரிப்பா தேடி பார்ப்போம்னு சுற்றி முற்றி ஏரியா ஃபுல்லாக தேடி பார்க்குறாங்க. இப்போ ரெண்டு பேரும் வந்து பைக்கில் கொஞ்சம் நேரம் கழித்து வந்து சந்திக்கிறாங்க. என்னடா ஏதாவது தகவல் தெரிஞ்சிச்சா தனாவை பற்றினோன்னே, இல்லை இன்னும் தெரியல அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து மகாலிங்கம் வராங்க. கார்லேருந்து இறங்கிட்டு, அம்மா நீங்கள் எதுக்கு இங்கே வரீங்க அப்படின்னோடனே, நீங்கள் தனாவை தானே தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே, ஆமாம் அது எப்படி உங்களுக்கு தெரியும், பார்வதி வந்து எனக்கு ஃபோன் பண்ணி என்னை தேட சொன்னா அதுக்காக தான் அப்படின்னு, ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தர் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, யார் மேலே சந்தேகம் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. கதிர் மேலே தான் எனக்கு சந்தேகம், கதிர்லாம் அப்படி பண்ணியிருக்க வாய்ப்பு கிடையாது அப்படின்னு வந்து சீனு வந்து சொல்கிறாப்புல. இல்லை இல்லை அவன் தான் பண்ணியிருக்க வாய்ப்பு இருக்குது, நல்லா யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நாலஞ்சு விஷயத்தை வந்து அவ கதிர் மேலே வந்து பழி போடுற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ நாள் வந்து நீங்கள் தான் சொன்னீங்க கதிர் எந்த தப்பும் பண்ணலன்னு, இப்போ கடைசியில் உங்கள் எல்லாருக்கும் முகத்தில் கரியை பூசிட்டு அவன் வந்து தனாவை கல்யாணம் பண்ணலையா, அந்த மாதிரி வந்து அவன் தான் அழைச்சிட்டு போயிருக்க வாய்ப்பு அதிகம், நீங்கள் எதுக்கும் வந்து போய் அவன்கிட்ட வந்து கேளுங்க அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் இவங்க ரெண்டு பேரும் நல்லா செம கோபத்தில் வந்து நிச்சயமாக வாய்ப்பு இருக்குது, ஏன்னா சின்ன வயசுலேருந்தே தனாவை வந்து கல்யாணம் பண்ணணும்னு அவன் சொன்னான்ல, அப்போ அவன் தான் வந்து அழைச்சிட்டு போயிருக்கணும், விடுங்க வண்டியை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக வராங்க மாயாவோட வீட்டுக்கு. அந்த சமயத்தில் கதிர் வந்து பேசிகிட்டு இருக்க வந்து மாயா கிட்ட வேணால் நம்மளும் போய் வந்து எனக்கு புவனேஸ்வரி மேலே தான் சந்தேகமாக இருக்குன்னு கதிர் கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க. என்ன சொல்கிற அப்படின்னா, வாய்ப்பு அங்கே நிச்சயமாக வந்து தனா அங்கே தான் போயிருக்கணும், இல்லை இவங்க அழைச்சிட்டு போயிருக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே சரி வா போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கிளம்பலான்ட்டு வராங்க. அங்கே வந்த வேகத்துக்கு வந்து சிவராமனும் சரி இந்த பக்கம் சீனுவும் சரி ரெண்டு பேரும் போட்டு கதிரை வந்து கண்ணா பண்ணான்னு பலார் பலாருன்னு அடிக்கிறாங்க. அடித்தோன்னே வந்து மரியாதையாக உண்மையை சொல்லு, எதுக்குடா அடிக்கிற அப்படின்னோடனே தனாவை காணும் அப்படின்னா அதான் எனக்கு தெரியுமே அப்படின்னா அப்போ இவனுக்கு தெரிஞ்சிருக்கு, நீ தானே அழைச்சிட்டு போனால் எங்கே இருக்க அப்படின்னு வந்து சிவராமன் வந்து மறுபடியும் கேட்குறாங்க. நான் உன்னை அடிக்கக்கூடாதுன்னு பார்க்குறேன், மரியாதையாக உண்மையை சொல்கிறா, உன்னால தான் எல்லா பிரச்சனையும் குடும்பத்தில் வருது அப்படின்னோடனே சும்மா எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே பேசுறீங்க, என்னை எவ்வளோ வேணாலும் அடிங்க, ஆனால் நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொன்னோன்னா பாட்டி வந்து கண்ணா பண்ணான்னு சிவராமனையும் சரி சீனுயும் என்ன நான் தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்கீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, என் பேரன் வந்து எந்த தப்பும் சொல்லலை, இவங்க ரெண்டு பேரும் சொன்னால் வந்து காது கொடுத்து ஒரு விஷயத்தை வந்து ஏன் செய்கிறாங்க எதுக்கு செய்கிறாங்கன்னு முதல்ல வந்து சிந்திக்க பழகுங்க. அதை விட்டுட்டு நீங்கள் மட்டும் அவன் மேலே வந்து அடிக்க வரீங்க, முதல்ல இங்கேருந்து கிளம்பி போங்க, ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்கிறோம் அப்படின்னு சொன்னோன்னா, ஆனால் தனா மட்டும் கிடைக்கலன்னு வச்சுக்கோங்க உன்னை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன் அப்படின்னு சொன்னேன். அதைத்தான் நாங்களும் தேட போகிறோம், போங்க, நான் தெரிஞ்சிச்சுன்னா நான் சொல்கிறேன் முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி வீட்டுக்காக அதிரடியாக வந்து கிளம்பி போயிடுறாங்க. நம்ம வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் கதிரும் வந்து அதிரடியாக கிளம்பி போயிடுறாங்க. போன வேகத்துக்கு வந்து பார்த்தா மரியாதையாக உண்மையை சொல்கிறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தனா தனான்னு தேடுறாங்க. ஏய் யார் வீட்டில் வந்து நீ வந்து தனான்னு தேடிக்கிட்டு இருக்க, என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னோடனே சும்மா நிறுத்து, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், தனா எங்கே மறைச்சி வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் இங்கே யாரும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே உன் பொண்டாட்டி வந்து எங்கே போயிருப்பாளோ இங்கே வந்து தேடிக்கிட்டு இருந்தால் நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு வந்து சொன்னோன்னே பசுபதி சட்டையை பிடிச்சிடுறப்பல கதிர் வந்து என்ன நினச்சிட்டு இருக்க, இங்கே பாரு அவ்வளோதான் மரியாதை அப்படின்னோடனே புவனேஸ்வரி வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. என்ன ஓவராக பண்ணிக்கிட்டு இருக்க, உன் பொண்டாட்டி காணும்னா வந்து முதல்ல வந்து நீ தேடணும், அதை விட்டுட்டு எங்கள் வீட்டுக்கு வரலாம் கூடாது அப்படின்னு சொன்னோன்னே இங்கே பாரு நீ மாயா இவங்க சொல்கிறதெல்லாம் நீ நம்பிக்கிட்டு இருக்கியா, நிச்சயமாக இங்கே தான் எங்கேயாவது இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ரூமாக போய் தேட ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தா வந்து எங்கேயும் காணும் அப்படின்னு சொன்னோன்னே இங்கே பாரு அதான் இங்கே இல்லைன்னு தெரியுதுல, மரியாதை கிளம்பி போகிற வழியை பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் சொல்லிட்டா நான் நம்பிட்டு அப்படியே போயிடுவேன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னோடனே மாயா வந்து விடு, உங்களுக்கு சந்தேகமாக இருந்தால் என் பையனை வந்து உள்ள தூக்கி வச்சிங்களா அந்த மாதிரி வந்து அதிகாரிங்க கிட்ட சொல்லு, அவங்க புகார் கொடு, அவங்க வந்து தேடி பார்க்கட்டும், அதுக்கடுத்தது என்ன நடக்கணுமோ அதை வந்து நாங்கள் பார்த்துக்குறோம். இப்படி தான் சும்மா என் பையன் மேலே வந்து தேவையில்லாத வந்து வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க, உங்கள் கூட வந்து பெரிய ரோதனையாக போச்சு அப்படின்னோடனே ஏய் நீ யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு வந்து புவனேஸ்வரி உன்ன மாதிரி ஒரு ஆளெல்லாம் நான் பார்த்ததில்ல, என் கோவத்தை பற்றி உனக்கு தெரியாதுன்னு கதிர் வந்து மிரட்டுறாப்புல. தனா கிடைக்கட்டும், ஒரு வேளை இங்கே இருக்கான்னு தெரிஞ்சிச்சுன்னா அப்போ நான் என் ஃபுல் கோவத்தை உங்ககிட்ட காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா மாயா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறமா தான் தனா எங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் தனியாக போய் வந்து பார்க்குறாங்க. நல்ல வேளை நான் இங்கேருந்து முதல்ல கிளம்புறேன், பேசாமல் எல்லோரும் தேட ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வீட்டுக்கு போகிறது தான் சரியாக இருக்கும் அப்படின்னு தனா வீட்டுக்கு கிளம்புறாங்க. உடனே வந்து நீ ஏன் கிளம்புறமா, நான் சொல்கிறத முதல்ல கேளுன்னு புவனேஸ்வரி சொல்கிறாங்க. என்ன செய்யணும் அப்படின்னோடனே பேசாமல் இவன் கழுத்தில் தாலி கட்டினால அதை வந்து கழட்டினதுக்கப்புறமா கதிரை வந்து வேண்டான்னு சொல்லிட்டு நீ கார்த்திகை கல்யாணம் பண்ணிக்க அப்படின்னோடனே தனா வந்து பயப்படுறாங்க. இதெல்லாம் தாலி எப்படி நான் கட்ட முடியும், அதெல்லாம் முடியாது, எங்கள் அப்பா அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்னு வந்து மனசார சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கப்புறமா தான் வந்து அவங்க மனசை கலைக்கிற மாதிரியே வந்து இந்த மாதிரி பேசுகிறாங்க புவனேஸ்வரி. இங்கே பாரு, வெறும் வந்து உனக்கு விருப்பம் இல்லாமல் அவன் தாலி கட்டிட்டாங்கிறதுக்காக அவன் கூட சேர்ந்து வாழ போறியா? கதிர் கூட வாழ்நாள் பூரா வந்து சந்தோஷமாக இருப்பியா, இல்லை வந்து கார்த்திகை நினச்சிக்கிட்டு இருப்பியா? உனக்கு விருப்பப்பட்ட வாழ்க்கை வந்து கையில் வந்து கிடைக்க போகுது, நான் உனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் தனா வந்து யோசிச்சுட்டு ஒரு செகண்ட் வந்து சம்மதம்னு சொல்லிடுறாங்க. அதை கேட்டோன்னே வந்து இந்த பக்கம் புவனேஸ்வரி வந்து வசமாக வலையில் வந்து சிக்கிட்டா, விடு, இனிமே வந்து நம்ம ஆடுற ஆட்டமே வேறையாக இருக்கும், இந்த ஜானகியை பழி வாங்குறதுக்கு இதோட நல்ல சந்தர்ப்பம் கிடைக்காதுங்கிற மாதிரி அதிரடியாக சொல்கிறாங்க. இந்த பக்கம் ஜானகிக்கு வந்து இந்த விஷயத்தை வந்து கதிர் வந்து போய் மாயாவும் சேர்ந்து சொல்கிறாங்க. செம கோவத்தோடு இருக்காங்க ஜானகி. அதோட முடி.